ஏ ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நம்ம இந்த வீடியோவில் Ymirக்கு எதுக்கு MIKASA பதிலாக இருக்கணும், எமிர் எந்த பதிலை தேடி இத்தனை வருஷமா அந்த டைட்டன் பத்தில் சுற்றிக்கிட்டு இருந்தான்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எமீரோட ஸ்டார்டிங் ஸ்டோரியிலேருந்து ஆரம்பிப்போம். அப்போ தான் உங்களுக்கு MIKASA எதுக்கு பதிலாக இருக்கான்னு சொல்லி தெளிவாக புரியும். நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சதான் எமீர் வந்து ஒரு அடிமை, அனாதை, யாருமே கிடையாது, அன்புனா என்னன்னே தெரியாத ஒரு பெண் தான் எமீர். ஸோ இப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் பன்றி கூடாரத்தை திறந்து விடுறா. ஸோ அதனால கிங் ஃபிட்ஸ் அவளுக்குள்ள ஆள் அனுப்பும் போது தான் அவளுக்கு டைட்டன் பவர் கிடைக்கும். அந்த ராஜாவும் இவளை வச்சு பல போர்லையும் ஜெயிக்கிறாரு. இவன் மூலியமா மூணு குழந்தையும் பெற்றுக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே எமீர் கட்டுப்பட்டு நடப்பா. என்னதான் அவளை யூஸ் பண்ணிக்கிறாருன்னு தெரிஞ்சாலும் அந்த நாட்டு மன்னரே தன்னை யூஸ் பண்ணிக்கிறது வந்து அவளுக்கு காதலாப்படுது. ஏன்னா அவளுக்கு அன்புனா என்னன்னே தெரியாது. அன்புக்காக ஏங்கக்கூடிய ஒரு பொண்ணு தான் எமீர். என்னதான் எமீர் கிங் ஃபிட்ஸை உயிருக்கு உயிராக காதலிச்சாலும் காலப்போக்கில் அவர் பண்ற தப்பை இவளால சகிச்சுட்டு வாழ முடியல. அதே நேரத்துல கிங் ஃபிட்ஸை தடுக்கவும் முடியல. ஸோ இப்படி இருக்கிற நேரத்துல தான் கிங் ஃபிட்ஸை ஒரு ஈட்டியால கொலை பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க. அப்ப எமீர் குறுக்க வந்து அதை தடுத்திருப்பா. எமீருக்கு அந்த ஈட்டி இன்ஜுரிலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவன் நினைச்சிருந்தா அதை ஹீல் பண்ணியிருக்க முடியும். ஆனா அவ அப்படி பண்ணல. ஏன்னா கிங் ஃபிட்ஸ் கூட அவளால வாழவும் முடியல, அதே நேரத்துல அவரை தடுக்கவும் முடியல. ஸோ இப்படி இருக்க நேரத்துல என்ன பண்றதுன்னே தெரியாம அந்த இடத்துல ஆக்சுவலா எமீர் சூசைட் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் கிங் ஃபிட்ஸ் எமீரோட உடலை தன்னுடைய மூணு குழந்தைங்களையும் சாப்பிட வச்சிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் எமீர் டைட்டன் பாரத்தை கிரியேட் பண்ணி அதுல ஒரு பதிலை தேடி பல வருஷமா சாபமா சுத்திட்டு வந்திருப்பா. அந்த பதிலுக்கும் மிகாசாக்கும் என்ன சம்பந்தம்னா, நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எரனை MIKASA எந்த அளவுக்கு லவ் பண்ணுவான்னு. அதே மாதிரிதான் எமீர் கிங் ஃபிட்ஸ் மேல அவ்வளவு லவ் வச்சிருப்பா. அவர் சொல்றதெல்லாம் கட்டுப்பட்டு அவருக்காகவே வாழ்ந்திருப்பா. அதே மாதிரிதான் மிகாசாவும் எரன் சொல்றதெல்லாம் கேட்டு எரனுக்காகவே வாழ்ந்திருப்பா. ஸோ இப்படி இருக்க ஒரு பொண்ணாலதான் எமீருக்கு பதில் சொல்ல முடியும். அது என்ன பதில்னா, ஸோ எரன் பாரடைஸ் ஐஸ்லாண்டை தவிர மொத்த உலகத்தையும் அழிக்கிறதுக்காக ரம்லிங்கை நடத்திருப்பான். ஆனா அதை MIKASA வந்து தடுத்திருப்பா. இதுக்கும் எமீருடைய பதிலுக்கும் என்ன சம்பந்தம்னா, நமக்கு உயிருக்கு உயிரா நேசிக்கிறவங்க தப்பு பண்ணாலும் அவங்களை தடுக்கணுன்ற பதில தான் MIKASA எமீருக்கு கொடுத்திருப்பா. இன்னும் இந்த விஷயத்தை தெளிவா காட்டுறதுக்காக லாஸ்ட் சீன்ல MIKASA எமீர் கிட்ட உன்னுடைய குழந்தைகளோட நீ சந்தோஷமா வாழ்ந்திருக்கணும்னு MIKASA சொல்லியிருப்பா. எந்த அர்த்தத்துல அவ சொன்னானா, நீ கிங் ஃபிட்ஸை கொன்னுட்டு உன்னுடைய குழந்தைகளோட வாழ்ந்திருக்கணும்னு MIKASA சொல்லியிருப்பா. இதுல கசப்பான உண்மை என்னன்னா, எரனுடைய உண்மையான பிளான் தெரிஞ்சிருந்தா அவனுடைய டீம் மெம்பர்ஸ் அவனை தடுத்திருக்கவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நமக்காக தான் பண்றான்னு தெரியும். ஆனா எக்ஸ்ட்ரீமா போறான்னு சொல்லி தான் வேற வழியே இல்லாம அவனை தடுத்திருப்பாங்க. இதை நோட்டீஸ் பண்ணிருப்பீங்களான்னு தெரியல, அவனும் அதுக்கு ஏத்தாப்லேயே நடிச்சிருப்பான். ஆர்மினை அடிக்கிறது, மிகாசாவை திட்டுறதுன்னு சொல்லி தன்னை கெட்டவனை காட்டுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் ரம்லிங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பான். ஏன்னா அப்பதான் தன்னை தடுக்க வருவாங்கன்னு சொல்லி அவனுக்கு தெரியும். எல்லாமே எரன் பிளான் பண்ணி தான் பண்ணியிருப்பான். ஸோ எமிர் அந்த டைட்டன் பாத்துல இத்தனை வருஷமா இந்த பதிலை தேடி தான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தா. நமக்கு உயிருக்கு உயிரா நேசிக்கிறவங்க தப்பு பண்ணாலும் தடுக்கணுன்ற பதிலை தான் MIKASA எமிருக்கு கொடுத்துருப்பா. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அனிமி ஃபேக்டர் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது அனிமி ஃபேக்டர் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நானும் உங்கள் எமோ.